என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணது கிடையாது மனசு மறுக்க வரி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பக வராங்க அதுக்கு ஒரு காரணம் தான் என் மேலே வச்சிருக்கிற பாசம் அன்புக்கும் பாசத்துக்கும் நான் இப்பவும் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதை எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது மனசுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அது என்ன அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களாக பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை டூஸ் பண்ணி கேட்போம் எனக்கு கூட அந்த நடந்துடுச்சு அந்த மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போதிலே அப்படியே அந்த ஊரை விட்டுகிட்டே நான் கிளம்பி வர அது ஒரு காரணம் காட்டி இந்த வேறு பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சமாதானங்கள் சொந்தங்களை நடந்துடக்கூடாதுன்ற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த என்ன சொன்னாலும் யாராவது எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறேன் எல்லாரும் சீக்கிரமா கீழோ ஆகி பண்ணுறது இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் யோசிக்கிறது